தமிழக முன்னாள் படைவீரர்கள் சமுதாயத்தினர்களுக்கு வணக்கங்கள். சில தினங்களுக்கு முன்பு சேலத்தில் ஸ்பர்ஸ் குறை தீர்க்கும் கூட்டம் மொபைல் சர்வீஸ் மூலம் நடந்தது. அந்த கூட்டத்திற்கு நமது தமிழக முன்னாள் படைவீரர்கள் மற்றும் வீர மங்கையர்கள் நல கட்டமைப்பின் தலைவர் திரு பி.வி. சரவணன் தலைமையில் நமது சங்க நிர்வாகிகள் அனைவருக்கும் தகவலை பரப்பி, சேலம் சுற்றுவட்டார பகுதிகளில் வாழும் நம் இன இரத்த சொந்தங்கள் பலர் பலவிதமான பிரச்சனைகளோடு அங்கு வந்திருந்தனர். நமது சங்க நிர்வாகிகள் அவர்களின் பிரச்சனைகளை முழுவதுமாக கேட்டறிந்து ஸ்பர்ஸ் அதிகாரிகளுக்கு புரியும் விதத்தில் எடுத்துரைத்து அதற்கான தீர்வுகளை கண்டு சரி செய்து தந்தனர். அந்த வகையில் ஒரு சில வீர மங்கையர்களுக்கு அவர்களது கணவன்மார்கள் இறந்து பல வருடங்களாகியும் குடும்ப ஓய்வூதியம் வராமல் இருந்தது. அவர்களுக்கும் ஸ்பர்ஸ் அதிகாரி திரு தனசேகர் ரத்தினம் ஐடிஏஎஸ் அவர்கள் சிறப்பு கவனம் செலுத்தி அதில் உள்ள இடர்பாடுகளை களைந்து ஒரு சிலருக்கு அன்றைய தினமே பிபிஓ காப்பி ஜென்ரேட் செய்தும், மேலும் பலருடைய பிபிஓ காப்பியை மறுதினமும் ஜென்ரேட் செய்து நமது தலைவர் பி.வி. சரவணன் அவர்களின் தொலைபேசிக்கு அனுப்பிவிட்டார். அவற்றை பிரிண்ட் அவுட் எடுத்து நம் தலைவர் சரவணன் அவர்களும் நமது சங்க நிர்வாகிகளும் பாதிக்கப்பட்டவர்களை வரவழைத்தும் வர முடியாத முதியோர்களுக்கு நேரில் வீட்டிற்கே சென்றும் வழங்கி வருகின்றனர். அப்படி அவர்களுக்கு வழங்கும்போது அந்த வீர மங்கைகளும் அவரின் குடும்பத்தை சார்ந்தோரும் ஆனந்த கண்ணீரோடும் உணர்ச்சி பூர்வமான முறையில் நம் சங்கத்திற்கு நன்றி கூறுவதையும் பார்க்கும்போது மனது மிகவும் நெகிழ்ச்சி அடைகிறது. அவர்கள் அனைவரும் நம் சங்கத்தையும் ஸ்பர்ஸ் அதிகாரி திரு தனசேகரன் ரத்தினம் ஐடிஏஎஸ் அவர்களின் கருணை உள்ளத்தையும் வேகமாக செயலாற்றி ஓரிரு நாட்களிலேயே பிபிஓவை எடுத்து கொடுத்து ஓய்வூதியம் பெற வழிவகை செய்து கொடுத்ததையும் வெகுவாக பாராட்டினர். இவர்களைப் போல் மேலும் எத்தனையோ நம் இன வீர மங்கையர்களும் வீர தாய்மார்களும் உடல் ஊனமுற்ற வீர பிள்ளைகளும் முதியோர்களும் தமிழகத்தில் பலர் போதிய விழிப்புணர்வு இல்லாமல் ஓய்வூதியம் கிடைக்காமல் தவித்து வருகின்றனர். எனவே இந்த காணொலியை காணும் ஒவ்வொரு நண்பர்களும் அதிகமாக பகிர்ந்தும் அந்தந்த மாவட்டங்களில் நடைபெறும் ஸ்பர்ஸ் குறைதீர்க்கும் கூட்டங்களை பற்றிய தகவல்களையும் தமிழகத்தின் மூலை முடுக்குகளுக்கெல்லாம் சென்றடைய செய்து அனைவரையும் பயனடைய செய்து சேவை புரிந்திட அன்புடன் கேட்டுக்கொள்கிறோம். நன்றி, வணக்கம். வாழ்க வளமுடன், நலமுடன், நீடூழி. வந்தே மாதரம். ஜெய் ஹிந்த்.
ஓகே, நீங்கள் நில்லுங்க. நீங்களும் சம்மந்தப்பட்டவங்க தானே? அம்மா, இந்த பிபிஓ வந்துட்டு உங்களுக்கு ரொம்ப நாளாக கிடைக்காது இருந்துச்சு. இப்போ வந்துட்டு புதுசாக நம்மளுடைய அந்த வீக்கெண்ட் வந்துட்டு நம்மளுக்கு பர்ஸ் வந்துட்டு ஒவ்வொரு டிஸ்ட்ரிக்டாக போய் பண்ணிகிட்ருக்காங்க. அந்த பர்ஸோட அந்த பர்ஃபார்மன்ஸு உங்களுக்கு எப்படி இருக்குது?
சாட்டிஸ்ஃபேக்ஷனாக இருக்குங்களா? ஏன்னா ஒவ்வொரு டிஸ்ட்ரிக்ட் முடிஞ்சிருக்கு இல்லையா?
அவங்க வந்ததுனால தான் எங்களுக்கு இது முடிஞ்சது.
சரி, கண்டிப்பாக இதனால் வந்து முன்னாள் இராணுவ வீரர்கள் சங்கம் உங்களுக்கு எந்த அளவுக்கு ஹெல்ப் பண்ணியிருக்காங்க?
நல்லா ரெஸ்பான்ஸ் பண்ணாங்க.
நல்லா ரெஸ்பான்ஸ் பண்ணியிருக்காங்க. சரிம்மா, இதில் நீங்கள் ஹாப்பியாக இருக்கீங்களாம்மா? சரி, ஓகே, தேங்க்யூம்மா, thank you very much. ஓகேம்மா, thank you, thank you very மச்மா.
ஒரு டீம் வந்தது. அவங்களால நாங்க ரொம்ப பயன்பட்டோம். ஆனா இன்னும் நெறைய பேத்துக்கு அது வந்து தெரியாம இருக்குது. தெரிஞ்சா எல்லாத்துக்கும் யூஸ் ஆகும்.
வீடியோ ரெக்கார்ட் ஆகுதா?
இன்னொன்னு எல்லாத்துக்கும் பயன்படுற மாரி அது பண்ணி குடுத்தீங்கன்னா, இன்னும் எல்லாத்துக்கும் யூஸா இருக்கும்.
ஆன் பண்ணிட்டீங்களா வீடியோ?
வயசானவங்கலாம் கொஞ்சம் ஈஸியா ஃபீல் பண்ணுவாங்க.
சரி, இப்போ வந்துட்டு தனசேகர் சார், ராஜகுரு சார்லாம் உங்களுக்கு இந்த அளவுக்கு வந்து பண்ணி கொடுத்துருக்காங்கம்மா. இதில் நீங்கள் சாட்டிஸ்ஃபேக்ஷனாக இருக்கீங்களா?
கண்டிப்பாங்க சார்.
கண்டிப்பாக. நீங்கள் வந்து கொடுக்குறது என்னன்னா எதிர்பார்ப்பு இன்னும் எல்லாத்துக்கும் வந்து அந்த ஹெல்ப் பயனடையணும் அது அப்படிங்கிற மாதிரி இப்போ டிஸ்ட்ரிக்ட் வைஸ்.
கண்டிப்பா. பயனடையணும். ஏன்னா இப்ப மோஸ்ட்டா பார்த்தீங்கன்னா, இதுல இருக்கிறவங்க எல்லாமே வந்து வயசானவங்க தான் இருக்காங்க.
கண்டிப்பாக.
அவங்களுக்கு வந்து நெறைய தெரிய மாட்டேங்குது. எங்க போய் பார்க்கணும்? யார பார்க்கணும்? நாங்களே பாருங்க ரொம்ப நாளா அலைஞ்சிட்டு இருந்துட்டு ஃபைனலா இங்க வந்து அதெல்லாம் உங்களுடைய சப்போர்ட்னால தான் நாங்க வந்து பயனடைஞ்சோம்.
சரி,
அது வந்து இந்த தருணத்துல வந்து சொல்லணும்.
வேறு
ரொம்ப நன்றிங்க சார்.
ஓகே, ஆன் பண்ணிட்டீங்களா குட்டி?
ஆ.
அம்மா, இது வந்து உங்களுடைய பென்ஷன் ஆர்டர் காப்பிங்கம்மா. உங்களுக்கு பென்ஷன் வந்து கிடைச்சிட்டு கவர்மெண்ட் அப்ரூவல் எடுத்துக்கிட்டாங்க.
ம்.
சரியா? இனி இந்த வச்சு தான் நீங்கள் எல்லாம் பண்ணணும். நாங்களும் உங்களுக்கு உறுதுணையாக இருப்போம். தைரியமாக வச்சுக்கோங்க, சரிங்களா? பத்திரப்படுத்தி வச்சுக்கோங்க.
ம். எப்போ வரும்?
இந்த மாதம் இல்லை, உங்களுக்கு அடுத்த மாதம் வந்து உங்களுக்கு பென்ஷனு கிளியர் ஆகிடும். சரிங்களா? சரிங்களா அம்மா? ரொம்ப சந்தோஷம்.
உட்காருங்க.
நீங்கள்லாம் இது பண்ணிருக்கீங்க. நீங்கள் உட்காருங்க, உட்காருங்க.
இருங்க இருங்க, அவன் எடுத்துக்கிறேன். அப்படியே ஒரு ஃபோட்டோவும் எடுத்துக்கிறேன்.
ஃபோட்டோ அப்படியே எடுங்க, அப்படியே
இவங்க
மெயின் வந்துட்டு என்னன்னு கேட்டீங்கன்னா சார், இப்போ நிறைய நம்ம கமிஷனர் வந்து நர்சிங் சார் வச்சிருக்கிறாரு. அவர்கிட்ட போகிற டிஃப்ரெண்ட் எல்லாமே பார்த்தீங்கன்னா, இப்போ ஒரு டேட் ஆஃப் பர்த் வருது, அந்த டேட் ஆஃப் பர்த் கேட்டிங்கன்னா அது அக்செப்ட் பண்ண மாட்டேங்குது. என்ன கேட்டால், ஒன்று அவங்க டேட் ஆஃப் பர்த் சர்டிஃபிகேட் வேணும், இல்லாட்டி அவங்களுடைய ஸ்கூல் மார்க் ஷீட் வேணும், டிசி கொடுக்குறது.
ஆ சரிங்க, okay, thank you, thank you, thank you sir. Okay
okay, சரி, ஓகே.
okay ஆ இல்லை இல்லை சார், சார் நான் என்ன சொல்கிறேன்,
அதனால் அதுதான் சார் எங்களுக்கு மெயின் ப்ராப்ளம்.
ஆர்மியோட இது வருது சார், ISC அவங்க தான் பண்ணுவாங்க. ஏன்னா மாற்றுற பவர் அவங்களுக்கு தான்.
அதான் எல்லாத்தையுமே அதான் ஒரு அங்கே போய் லாக் ஆகிடுறோம் நாங்கள். அதுக்காக தான் சரி, அதுக்கு ஏதாவது சொல்யூஷன் இருக்கா?
கிளைம் பண்ணோம்னா ஒய்ஃப் பேர் தனி வேணும்னு வச்சுங்க, எஸ்ஏ
இல்லை, அதாவதுங்க சார், இன்னொன்று ஃபேமிலி பென்ஷன் வந்து அலகாபாத்ல இப்போ கிடையாது. ஃபேமிலி பென்ஷன் சிடிஏ சென்னையில் நாங்கள் எங்கள் ஆஃபீஸில் தான் பண்ணுறோம், தேனாம்பேட்டை ஆஃபீஸில் தான் பண்ணுறோம். இந்தியா முழுக்க எந்த pensioner army, navy, air force service pensioner இருந்தால் அவங்களோட மனைவிக்கு வந்து ஃபேமிலி பென்ஷன் இங்கே தான் போகும். மனைவிக்கோ கல்யாணம் ஆகாத.